வண்டி ஓட்டிக்கு போறீங்கன்னு சொல்றீங்க ஒரு பன்ன பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அப்போ வந்து தூக்கம் வரக்கூடாது வணக்கம் நான் டாக்டர் நான் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் அதாவது தூக்கம் தூக்கம் வந்து தூக்கம் ரொம்ப முக்கியம் அதாவது இன்னைக்கு இன்னும் ஆரோக்கியமா இருக்கும்னால நமக்கு வந்து தூக்கம் நல்ல பசி நல்ல தாகம் நோல் இருந்துன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு அர்த்தம் அதனால் தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்தியமையாத தூக்கம் இல்லைன்னா உங்களுக்கு நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதனால் இப்போ வந்து தூக்கம் தூக்கத்துக்கு வந்து ஒரு நாலு ஐந்து முத்திரைகள் தர்றேன் ஐந்து முத்திரைகள் சொல்கிறேன் அந்த முத்திரைகள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் அதனால தூக்கத்துக்கு இப்போ பாருங்க முதல்ல பாகா முத்திரை போயிருக்கோம் பாகா முத்திரை அதாவது ரைட் ஹேண்ட் நசி முத்திரை வச்சுக்கோங்க லெஃப்டில் வந்து மருங்க முத்திரை இதுக்கு பேர் வாகா முத்திரைன்னு இது ஒரு மூணுலேருந்து ஒரு ஐந்து நிமிடம் பண்ணிட்டு வாங்க இது முதல் முத்திரை நீங்கள் வந்து படுத்துகிட்டே பண்ணலாம் படு படுத்துகிட்டே இந்த ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் ஒவ்வொரு முத்திரையும் படிக்கலாம் நீங்கள் நான் அப்படின்னு கூட்டிட்டு இதுக்கு பேர் வாகா முத்துரை நம்பர் ஒன்று அடுத்து நம்பர் டூ வந்து இது பிராண பிராண வாயு முத்திரைப்பாங்க வாயு முத்துரை இது வந்து பிராண பிராண வாயு முத்துரை பேர் இதுல வந்து இது ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்க முந்திரை சௌரஸ்லேயே கிடைக்கும் அதாவது இதில் வர்ண முத்திரை இருக்கு இது தூக்கத்தை கொடுக்கணும் பிராண முத்திரை இருக்கு இது தூக்கத்தை கொடுக்கணும் இது பிராணவாயு முத்திரை அப்போ இது வந்து பிராணவாயு முத்துரை இது நண்பர் இது ரெண்டாவது முத்திரை இதை பண்ணிட்டு வாங்க இது பண்ணீங்கன்னா நல்ல தூக்கம் அடுத்தது உங்களுக்கு வந்து சக்தி முத்திரைன்னு சக்தி சக்தி அந்த பெருவர் நடுவெருல் ஆண்காட்டு விரலு மடங்கி வச்சுங்க ரெண்டு கேள்வி ஒரே மாதிரி இப்படி வச்சிங்கன்னா இதுக்கு பேரு சக்தி முத்திரைன்னு இது வந்து நல்ல தூக்கத்தை கொடுக்கணும் சக்தி முத்திரை இது மூணாம் முத்துரை நாலாம் முத்திரை வந்துங்க நித்திரை முத்திரைன்னு இப்படி வச்சிங்கன்னா சிந்துமுத்துரை சிந்து வெர் இருக்கு இல்லைங்களா சிந்து விரல வந்து இந்த கேப்ல நினைச்சுருங்க இதுக்கு பேரு நித்திரை முத்திரைன்னு இருக்குங்க இது வந்து நல்லா இது பேரே நித்திரை முத்திரை அந்த தூக்கத்தை அப்புறம் நீங்கள் ஐந்தாவது முத்திரை இது வந்து நாலு அஞ்சாவது முத்திரை நீங்க மனசு ஃப்ரீ பண்ணணும் மனசுல வந்து தேவையில்லாத ஒரு இஸ் தேவையில்லாத ஓட்டம் எண்ணோட்டங்கள்லாம் இருக்கு அதை வந்து ஃப்ரீ பண்ணுறதுக்கு இது சுமய முத்திரை இது ஒன்று பண்ணுங்க இப்ப சுமை முத்திரை இது பண்ணும்போது இந்த ஒரு ஐந்து முத்திரைகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க படுத்துட்டே போ படுத்துட்டே ஒரு மூணு ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் ஒவ்வொரு முத்திரையும் நிமிடம் ஒரு ஐ அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நிமிடம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் தூக்கம் இது வந்து ஐந்து முத்திரை ரெகுலராக பண்ணிக்குவாங்க நீங்கள் உணவெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் படுக்க படுக்கி போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே வந்து நீங்கள் வந்து இறப்பு உணவு வந்து எடுத்துக்கணும் அப்புறம் செல் போடலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிங்க அது இருந்தாலும் ஒரு நல்ல தூக்கம் நல்ல காத்தோட்டமாக நடக்கும்

வந்து நீங்கள் முறைகள் வந்து நீங்களும் கற்றுக்குங்க அதே மாதிரி உங்கள் நண்பர்களோட உலக உறுப்பினர்கள் நீங்கள் சொல்லி செலவு கிடையாது இது வந்து ஒரு பெரிய இது அதே மாதிரி உப்பு மாத்திரைகள்லாம் வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம் உப்பு மாத்திரைகள்லாம் வந்து முடிவு வரல தவிர்த்து தவிர்த்துக்கங்க அதே மாதிரி அடுத்த ஒன்று முத்துறைகள்லாம் வந்து வந்து உங்களுக்கு வந்து சந்திக்க வேண்டாம்